ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ் வேண்டிக் கொண்டபடியே அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் யாபேசுக்கு அருளி செய்தார். ஆமென். இந்த யாபேஸை குறித்து வேதத்தில் பெருசாக நமக்கு இல்லை. இந்த ரெண்டு வசனத்தில் சொல்லியிருக்கிற வார்த்தைகளின்படிதான் யாபேஸை குறித்து நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. பெருசாக வேற எங்கேயும் யாபேஸை குறித்து இல்லை. இந்த யாபேஸினுடைய சிறிய ஜெபத்தை நம்ம தியானிச்சோம்னா அதில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் நிறைந்ததான ஆசீர்வாதத்திற்கு வேண்டியதான வழிமுறைகளை தேவன் சத்தியமாக சொல்லி வைத்திருக்கிறார். இன்றைக்கு அதை நாம் தியானித்து ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். யாபேஸ் அப்படின்னா பெயின் அப்படின்னு அர்த்தம். யாபேஸ் அப்படின்னா துக்கம், வேதனை அப்படின்னு அந்த பெயருக்கு பொருள். அநேக பெயர்களுக்கு அந்த அர்த்தம் நல்ல நல்ல அர்த்தமாக இருக்கும். பேர் வைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல அர்த்தம் இருக்குதாங்கிறத தேடி தேடி பார்த்து தான் பேரையே என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. பேரை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்து அந்த அர்த்தம் நல்லா இருக்குதா, ஓகே, அந்த பேரை என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம் அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனால் யாபேசனுடைய தாய் யாபேஸை பெற்றெடுக்கும்போது அந்த அம்மாவுக்கு பெயின், ரொம்ப வலி, ரொம்ப வேதனை. இந்த அம்மா என்ன செஞ்சிருச்சுன்னா பேரையே எப்படி வச்சிருச்சு, துக்கம்னு பேர் வச்சிருச்சு. யாபேஸ்னு பேர் வச்சுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த பையன் போகும்போது வரும்போதெல்லாம் பார்க்குறவங்களாம் என்ன செஞ்சிருப்பான், துக்கம் இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டுருப்பான். யாபேஸ் அப்படின்னா பெயின், துக்கம். இந்த அம்மா இந்த பேருக்கான அர்த்தம் ஆசீர்வாதமாக இருக்கணுமே அப்படிலாம் நினைக்கல. அந்த அம்மாவுக்கு ஒரு வழி இருந்தது அவனை பெற்றெடுக்கும் போது. அதனால அந்த வலியினுடைய உச்சத்தில் இந்த அம்மா பையனுக்கு பேர் என்னவா வச்சிருச்சு, துக்கம்னே பேரை வச்சிருச்சு. அதனால தான் யாபேஸ் சொல்லும் போதே சொல்கிறாரு, தாய் துக்கத்தோடே பெற்றெடுத்தாள். இப்போ துக்கமாக இருந்த இந்த யாபேஸ் யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையினுடைய துவக்கம் அவனுக்கு துக்கம் அப்படிங்கிற துவக்கத்தில் தான் என்ன செய்யுது இருக்கு. ஆனால் அவனுடைய எதிர்காலமும் அதிலேயே இருப்பதற்கு அவன் அதற்கு விட்டு கொடுக்கவில்லை. துவக்கம் வேணா துக்கமாக இருக்கலாம், துவக்கம் வேணா பெயின் அப்படிங்கிற அந்த நிலையில இருந்திருக்கலாம். ஆனால் என்னுடைய எதிர்காலத்தை இந்த வலியும் வேதனையும் துக்கமும் நிர்ணயம் பண்ண முடியாதுன்னு சொல்லி எதிர்காலத்தை மாற்றி எதிர்காலத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாய் இருந்தான் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியுது. அல்லேலூயா. அப்ப நமக்கு இருக்கிறதான இறந்த காலம், நிகழ்காலம் நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ண முடியாது. இன்னைக்கு இருக்கிறதான இந்த சூழலை பார்த்து எதிர்காலம் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லாதீங்க. எதிர்காலத்தை கையில் வைத்திருப்பவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம ஒவ்வொருவருடைய எதிர்காலமும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவர்தான் நம்மளை ஆளுகை செய்கிறவர், அவர்தான் நமக்கு நன்மை செய்கிறவர். அல்லேலூயா. இன்னைக்கு வேணா நம்முடைய சூழல் ஒருவேளை அது கண்ணீர் நிறைந்ததாய், கவலை நிறைந்ததாக, பாடுகள் நிறைந்ததாக, துக்கமுடையதாக, துயரமுடையதாக, வேதனைகள் சூழ்ந்து காணப்படுகிற சூழலாக இருக்கலாம். ஆனால் எதிர்காலம் கர்த்தர் கையில் இருக்கு. அவர் அந்த எதிர்காலத்தை மாற்றி ஆசீர்வதிக்கிற கர்த்தர் என்று நம்புங்கள், கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து அவனு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் ஃபெய்த்துங்க. விசுவாசம் அவனுக்கு ரொம்ப அதிகமானதாக காணப்படுது. ஆமாம், அந்த விசுவாசம் அவனுக்கு அதிகமாக இருந்ததுனால தான் அவன் தன்னுடைய சூழலை பார்க்கல, தான் கடந்து போகிறதான சூழலையும் தன்னுடைய நிலைமையும் அவன் பார்க்கவில்லை. மாறாக விசுவாசமுடையவனாய் கர்த்தரிடத்துல கேட்குறான், என் எல்லையை பெருசாக்குங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை விலக்கி காத்தருளுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொண்டான். தேவன் மீது அவன் வைத்திருந்த விசுவாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் கூட இந்த சூழலை பார்க்காதீங்க, நீங்கள் கடந்து போகிறதான சூழலை பார்க்காதீங்க. எல்லாவற்றையும் மாற்றக்கூடியதான வல்லமையுடைய தேவன் மீது விசுவாசம் வச்சு கேட்டு பாருங்க, அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அப்படியே சூழல் ஒருவேளை அது பார்ப்பதற்கு சாபக்கேடு நிறைந்தது போல தெரியலாம், எந்த ஒரு ஆசீர்வாதத்திற்குமான வழி இல்லையேங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நம்மளை ஆசீர்வதிக்கிற, நம்முடைய சூழலை மாற்றுகிற, எல்லாவற்றிற்கும் மேலாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற, ஆளுகை செய்கிற, அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடப்பிக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட உண்டு. அவர் நிச்சயமாய் நம்முடைய சூழலை மாற்றி அமைத்து நமக்கு நன்மை செய்வார். இந்த விசுவாசம் நமக்கு வேண்டும். அல்லேலூயா, நிறைய நேரங்களில் நம்ம சுற்றி இருக்கிற சூழலை பார்த்து தான் நம்முடைய விசுவாசத்தில் தோய்ந்து போகிறோம். என்னடா இது, செஞ்சு செஞ்சு பார்க்குறோம், நடத்தி பார்க்குறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ஆனால் ஒன்றும் என்ன செய்ய மாட்டேங்கி, நடக்க மாட்டேங்கி. சூழலை பார்த்த உடனே விசுவாச குறைவு வந்துடுது. ஆண்டவர் சொல்கிறாரு, யாபேச மாதிரி விசுவாசத்தில் நீங்கள் நிரம்பி காணப்படுங்க. அவன் பாருங்க, எல்லா சூழலுக்கும் மேலே தேவன் எனக்கு நன்மை செய்வாருங்கிற விசுவாசம் உடையவனாக தான் தேவனிடத்துல வந்து கேட்கிறான். தேவனும் அவன் வேண்டிக் கொண்டதை அருளினார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த யாபேசனுடைய வாழ்க்கையில இருந்து சில காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டு இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். இந்த ரெண்டு வசனத்துல நமக்கு நிறைய காரியங்களை ஆவியானவர் சொல்லி வைத்திருக்கிறார். அதுல ஒரு சில காரியங்களை நம்ம இன்னைக்கு ஆவியானவருடைய துணையோடு கூட நம்ம கற்றுக்கொள்வோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஒன்று, we have a God who changes things. நமக்கு ஒரு தேவன் உண்டு, அவர் நம்முடைய காரியங்களை மாற்றி அமைக்கிறவர். Jabez pain was turned into purpose. யாபேசுக்கு இருந்ததான வேதனையும் வலியும் தேவனுடைய திட்டமாய் மாறியது. அவனுடைய வாழ்க்கை அநேகருக்கு எடுத்துக்காட்டாய், அநேகருக்கு முன்மாதிரியாக, அநேகருடைய வாழ்க்கையின் அடிச்சுவடாக இருக்கும்படி தேவன் அவனுடைய வாழ்க்கையில் இருந்த வேதனைகளையும் வலியும் தேவ திட்டமாய் மாற்றினார். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில வலிகளும் வேதனைகளும் இருக்கு அப்படின்னா அதுல தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். For every pain he has a purpose. நாம் கடந்து செல்லுகிற ஒவ்வொரு வலிகள் வேதனைகளுக்கும் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவைகளாலே தேவன் நம்மளை நிறைத்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாபேஸ் அப்படின்னா பெயின், வலி, வேதனை, துக்கம் அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த யாபேஸ் செல்ஃப் பிட்டியில வாழவே இல்லை. நானே பரிதாபமான ஆளு, எங்க அம்மாவே எனக்கு துக்கம்னு பேர் வச்சிட்டாங்க, நானே வலியும் வேதனையும் நிறைந்த ஆள், இந்த உலகத்தில் வரும்போது நானே வலியும் வேதனையும் கொடுத்த ஆள், இப்படின்னு மற்றவர்களிடத்துல அனுதாபத்தை எதிர்பார்த்து இந்த யாபேஸ் என்ன செய்யல, இருக்கல. இந்த யாபேசுக்கு தெரியும், என்ன ஆண்டவர் இப்படி நடத்துறார்னா, என்ன ஆண்டவர் அழைத்திருப்பாரானால், என்னை தேவன் இப்படி நடத்துவதற்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு திட்டம் உண்டு, தேவன் என் வாழ்க்கையை மாற்றி அமைக்க வல்லமை உடையவர் என்று இந்த யாபேசுக்கு தெரியும் பாருங்க. அதனால இந்த யாபேஸ் அவனுடைய துக்கத்தையோ பெயினையோ பெருசா என்ன செய்யல, பேசவே இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும் God has a purpose. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்ம கடந்து செல்லுகிறதான காரியங்களை நீங்க பார்த்து முடங்கி போக வேண்டாம். இன்னைக்கு இருக்கிற சூழலை பார்த்து நீங்க சோர்ந்து போக வேண்டாம். காரணம், God has a purpose. தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்
யோசேப்பு சொல்றாரு பாருங்க, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நினைத்தீர்கள் தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். யோசேப்புக்கு யோசேப்பினுடைய சகோதரர்கள் தீமை செய்ய நினைத்தார்கள். ஆனா அந்த தீமையை தேவன் என்னவா மாத்தினாரா? நன்மையா மாத்திட்டாரு. அதனால தான் சொன்னேன், we have a God who changes things. காரியங்களை மாற்றி அமைக்கிறதான நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் காரியங்களை மாற்றுகிறவர். யோசேப்பை யோசிச்சு பாருங்க. யோசேப்புக்கு என்னைக்கு சொப்பனத்தை சொன்னாரோ சொன்ன நாள்ல இருந்து அவரை சுற்றி காணப்பட்டதெல்லாம் தீமைதான். உடன் பிறந்த சகோதரர்கள் தீமை இழைக்க துடிக்கிறார்கள், தீமை செய்ய நினைக்கிறார்கள், விற்று போடுகிறார்கள், பாவ பழி சுமத்தப்படுகிறது, சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு சிறையிருப்பின் வாழ்க்கை, இப்படி எல்லாமே துக்கம், பெயின், எல்லாமே வேதனை நிறைந்ததான காலமாகத்தான் காணப்பட்டது. But God has a purpose. அந்த வேதனையின் காலத்துல தேவன் யோசேப்பை குறித்து ஒரு திட்டம் வச்சிருந்தாரு. அத்தனை வேதனையின் பாதையிலும் தேவன் யோசேப்பை குறித்து வைத்திருந்ததான திட்டம் நிறைவேறியது. அல்லேலூயா. எல்லா தீமையும் அவர் நன்மையாய் மாற்றுவார். அல்லேலூயா. ரோமர் எட்டு இருபத்தி எட்டு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைக்கு என்ன நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என்ன சம்பவித்தாலும் எப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தாலும் அறிந்து கொள்ளுங்கள், everything works for good. எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. அல்லேலூயா. ஆமாம். ரெண்டாவது நம்ம அறிந்து கொள்வது என்னன்னா, தி அவைலபிள் காட். முதல்ல பார்த்தோம் who changes things, God who changes things, காரியங்களை மாற்றுகிற தேவன். இப்போ ரெண்டாவது தி அவைலபிள் காட், எப்போதும் நமக்காக காத்திருக்கிறதான தேவன். ஒன்று நாளாகமம் நான்கு பத்துல அந்த துவக்கத்துல இப்படியாக வசனம் சொல்லுது, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. பேரு வச்சது துக்கம்னு பேர் வச்சது யாரு? அம்மா. அம்மா கிட்ட போய் முறையாடின மாதிரி இல்லை, ஏம்மா எனக்கு இந்த பேரை வச்ச? நீங்கள் யாராவது கேட்டிருக்கீங்களா? எதுக்கு எனக்கு இந்த பேரை வச்ச அப்படி யாராவது கேட்டிருக்கீங்களா? கேட்டதில்லை. இவர் அவங்க அம்மாட்ட போய் என்ன செய்யல, கேட்கல. பேர் வச்ச அம்மா அந்த அம்மா தான். என்ன ஏம்மா எனக்கு துக்கம்னு பேர் வச்ச? கேட்கல. அப்புறம் இவருக்கு கூட சகோதரர்கள்லாம் இருந்ததாக வேதம் சொல்லுது. ஆமாம், சகோதரர்கள்ட்டையும் போய் என்ன செய்யல, முறையிடலை. ஏதோ அம்மா தான் அதுக்கு இருந்த வலி வேதனையில் ஏன் பேரை துக்கம்னு வச்சிருச்சு, அன்னை மாதிரி நீங்களாவது பார்த்து ஏதாவது எனக்கு இந்த துக்கம் இல்லாமல் போகிறதுக்கு ஏதாவது பண்ணி விடுங்க, உங்களுக்கு கிடைக்கிற பங்குல எனக்கு கொஞ்சம் கூட கூட கொடுத்து எனக்கு அப்படியே தூக்கி விடுங்க, காப்பாற்றி விடுங்கன்னு அன்னைமார்ட்ட என்ன செய்யலை, கேட்கல. மாறாக அவர் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. யாபேசுக்கு தெரியும், my mother is not available, my brothers are not available, but the only available person is my God. Hallelujah, hallelujah. ஆம், நான் எப்போ போனாலும் எனக்காக இருப்பது தேவன் மாத்திரமே. எப்போது எனக்காக இருப்பது கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ இது இந்த இந்த யாபேஸ்க்கு நல்லா தெரிஞ்சிருந்தது பாருங்க. அதனால தான் இவர் அவங்கள குறை சொல்லலை, அவங்கள குற்றப்படுத்தலை, அவங்களிடத்துல போய் முறையிடலை, அதெல்லாம் வேண்டாம். எனக்கு என் தேவன் நன்மை செய்வார். He is always available. Hallelujah. யாபேசினுடைய இந்த சத்தியம் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னன்னா, இந்த உலகத்தில் யாரும் நமக்கு அவைலபிளாக இருக்க வேண்டியதில்லை. இயேசு நமக்கு அவைலபிளாக இருந்தால் போதும். அவர் நமக்காக எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறாரு. அவர்கிட்ட போனால் போதும், அவர் நமக்கு நன்மை செய்வார். ஹல்லேலூயா. அப்போ என்ன பிரச்சனைனாலும் முழங்கால் போடுங்க, அப்பா ஏசப்பா எனக்கு நன்மை செய்யுங்கன்னு கேளுங்க, அவர் அற்புதம் செய்வார். ஆமென். ஏசப்பா எனக்கு ஒரு நன்மை செய்யுங்கன்னு கேளுங்க, அவர் நன்மை செய்வார். ஹல்லேலூயா. Because he is always available. ஏனென்றால் அவர் எப்போதும் உங்களுக்காக காத்திருக்கிறார். ஆமென். அதனால தான் நீங்க உங்க பிரச்சனையை கொண்டுட்டு அவர்கிட்ட போயிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு அவர் என்ன செய்றாரு? நன்மை செய்கிறார். இந்த காலை வேளையில இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். மனிதர்களை தேடி தேடி அவைலபிளே இல்லாத ஆட்கள்கிட்ட ஓட வேண்டாம். நம்ம அவங்க நமக்கு நன்மை செய்ய மாட்டாங்க. எப்போதும் அவைலபிளாக இருப்பது இயேசு மாத்திரமே. அவர் நமக்கு நன்மை செய்வார். அல்லேலூயா. எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். இரக்கம், அப்புறம் ஏற்ற சமயத்தில் உதவி, இது எல்லாம் வேணும்னா நம்ம சேர வேண்டிய இடம் எது சொல்லுங்க? கிருபாசன தண்டையிலே, த்ரோன் ஆஃப் கிரேஸ். கிருபாசன தண்டையில தான் நம்ம போகணும். தேவனிடத்துல நம்ம போகணும். இயேசுவினிடத்துல தான் போகணும். வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, நமக்கு நன்மை வரணும்னா go to the available God. நமக்கு அற்புதம் நடக்கணும்னா, நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா அவர்கிட்ட போவோம். அவர் தான் அவைலபிள். அல்லேலூயா. மூன்றாவது, தி அவைலபிள் ஹேண்ட், நமக்காய் இருக்கும் கரம். ஒன்று நாளாகமம் நான்கு பத்தை நம்ம வாசிக்கும் போது அங்கே எப்படியாக வேதம் சொல்லுது, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி, என்ன சொல்றாரு? உமது கரம் என்னோடு இருந்து. தி அவைலபிள் ஹேண்ட், எப்போது நமக்காய் இருக்கும் கர்த்தரின் கரம். அல்லேலூயா. இந்த கரம், கர்த்தரின் கரம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, God's protection and God's guidance. திருப்பி சொல்றேன், கர்த்தரின் கரம் எதை நமக்கு காண்பிக்கிறது என்றால் தேவனுடைய பாதுகாப்பையும் தேவனுடைய வழி நடத்துதலையும் நமக்கு அவைகள் காண்பிக்கிறது. When Bible talks about God's hand, it shows that God is there to protect you.
When Bible talks about God's hand, it shows that God is there to guide you. வேதம் தேவனுடைய கரம் என்று நமக்கு காண்பிக்கும் போதெல்லாம் தேவன் நம்மை பாதுகாக்கிறவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. வேதம் தேவனுடைய கரம் என்று நமக்கு காண்பிக்கும் போதெல்லாம் தேவன் நம்மை வழி நடத்துகிறவர் என்பதை நமக்கு காண்பிக்கிறது. அல்லேலூயா. அப்ப தேவ கரம் எப்போது நம்மோடு கூட இருக்கும், அதனால பாதுகாப்பு உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து கைடன்ஸ், வழி நடத்தும் கரம். தேவனுடைய கரம் நம்மளை என்ன செய்யுது? வழி நடத்துதுங்க. இதுதான் பாதை என்று காண்பித்து இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு அந்த தேவனுடைய கரம் நம்மை கைட் பண்ணுது, வழி நடத்துகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனமும், கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது. அதனால என்ன நடந்துச்சு? அநேக ஜனம் கர்த்தரிடமா என்ன செஞ்சிட்டாங்க? திரும்பிட்டாங்க. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எஸ்றா ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
வந்தான்.
தேவனுடைய கரம் தன்மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தான். காட்ஸ் கைடன்ஸ், வழி நடத்துகிறதான கரம். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த கரம் அவைலபிளாக இருக்குது. நம்மளை பாதுகாக்க தேவனுடைய கரம் அவைலபிளாக இருக்குது. நம்மளை வழி நடத்துவதற்கு தேவனுடைய கரம் அவைலபிளாக இருக்குது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? அல்லேலூயா. இந்த தேவனுடைய கரம் உங்களை பாதுகாக்கும். எல்லா விதமான சூழலிலும் பிசாசின் தந்திர மந்திரங்களுக்கும் பிசாசினுடைய தீமைகளுக்கும் இந்த கரம் உங்களை பாதுகாக்கும். அல்லேலூயா. கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி ஜெபத்தில் நடத்த விரும்புகிறேன். தி ஃபெய்த்ஃபுல் காட். முதல்ல பார்த்தோம் காட் who changes things. ரெண்டாவது பார்த்தோம் தி அவைலபிள் காட். மூன்றாவது பார்த்தோம் தி அவைலபிள் ஹேண்ட். நான்காவது தி ஃபெய்த்ஃபுல் காட். நம்ம அவரை நோக்கி வேண்டிக் கொள்கிற எல்லாவற்றையும் அவர் நமக்கு செய்வார். அவர் உண்மையுள்ள தேவன். ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்டா செய்வார். உண்மையுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறபடினால நம்ம கேட்கிற ஒன்றையும் நமக்கு குறை வைக்க மாட்டாருங்க. அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறதுனால நம்ம வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்து நமக்கு நன்மை செய்வார்.